அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வாலா ஆலிஹி வசஹ்பிஹி வபாத். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்வு நம்முடைய காஜாபாய் சம்பந்தப்பட்டது. காஜா மொஹிதீன் அப்துல் காதர், சுல்தான் பேட்டையை சேர்ந்தவர், பாண்டிச்சேரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இந்த தாயிஃபுக்கு வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட இருபத்தொம்பது முப்பது வருஷமாக இங்கே அவர் பணிகள் செய்து கொண்டிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். காஜாபாயை தெரியாத யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் நம்முடைய இஸ்லாமிக் சென்டர் ஊடாக நடக்கின்ற எல்லா ப்ரோக்ராம்களையும் கலந்து கொள்வார்கள். ஜும்மாவுடைய ப்ரோக்ராம், அதே போன்று அப்பப்போ நடைபெறக்கூடிய முஹாதராக்கள், சில வகுப்புக்கள், குர்ஆன் வகுப்புக்கள் எல்லாத்துலேயுமே கலந்து கொள்வார்கள். அப்படியான ஒரு ஒரு ஆசை உள்ளவர்களாக இருந்தார்கள். குர்ஆன் என்னிடத்திலே படித்தார்கள், பாடமாக்கினார்கள். அதே போல் சில நேரங்களில் சுவாரஸ்யமான நிகழ்ச்சி வச்சாலும் கூட அதிலேயும் அவர்கள் கலந்து கொள்வார்கள். என்னென்னு சொன்னால், ஒரு தான் வாழ்வதற்காக வந்து மனைவி மனைவி பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் கண்டு இன்றைக்கு நாடு திரும்பக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. காஜாபாயை பொறுத்தவரையில் நாங்கள் நன்றி செலுத்தணும். ஏனென்றால் இஸ்லாமிக் சென்டரோட தொடர்பு மாத்திரமல்லாமல் வேறு சில வேலைகளை செய்து தந்திருக்கிறார். நம்ம ஜும்மாவுடைய ப்ரோக்ராம் நடத்துகிறோம், வரக்கூடிய எல்லாருக்கும் நாங்கள் உணவளிக்கிறோம். அதில் அவர் மாதாந்தம் அதுக்கு ஒரு தொகையை ஒதுக்கி அவரோட ஒரு சில நண்பர்களை சேர்த்து ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு கிழமை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் வெளியே யாருக்கும் தெரியாது, இருந்தாலும் நம்ம தெரிந்து கொள்ள ஒரு சாதாரண வருமானத்தை கொண்டிருந்தாலும் கூட பல நல்ல வழிகளில் தன்னை ஆக்கி கொண்டிருந்தார். ஒரு நேர்மையாக நடக்கக்கூடிய ஒரு தொழுகையாளி, மார்க்கப்பட்டுள்ளவர். இது நமக்கு ஒரு முன்மாதிரியாக அன்னாருடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எனவே அந்த வகையில் காஜா மொஹிதீன் அப்துல் காதர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதரருக்கு நாங்கள் எல்லாரும் துவா செய்வோம். அதே போல் அவர் என்னென்ன அமல்களை செய்தார்களோ அவைகள் அனைத்தையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக என்று நா நாமளும் துவா செய்து கொள்வோம். அதே போல் நாம் அவரோட கூடி பழகிற காலத்திலே அவர்களை பற்றி புறம் பேசியிருப்போம், தவறாக பேசியிருப்போம், கிண்டல் பண்ணியிருப்போம். அந்த வகையில் காஜாபாயா நாங்கள் எல்லோரும் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறோம். எங்கள் மூலமாக உங்களுக்கு ஏதோ நடந்திருந்தால் எங்கள் எல்லோரையும் நீங்கள் மன்னித்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று உங்கள் மூலமாக எங்களுக்கு ஏது ஏற்பட்டிருந்தாலும் கூட நீங்களும் மன்னித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொள்கின்றேன். எங்கு சென்றாலும் ஈமானிய வாழ்க்கை, இஸ்லாமிய வாழ்வியல், அல்லாஹ்வுடைய பயம், இந்த சூழலோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றேன், ஆதரவு வைக்கின்றேன். அல்லாஹு தாலா உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய மனைவி, உங்களுடைய பேரப்பிள்ளைகள் எல்லோருக்கும் ஹைர்களையும் பரக்கத்துக்களையும் வழங்குவானாக என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி இந்த பூமியிலே வாழும் பொழுது எல்லா சௌபாக்கியங்களோடு ஈமானோடு வாழ்ந்தார்களோ, எங்கு சென்றாலும் இதைவிட பன்மடங்கு நல்ல சௌபாக்கியங்களும் ஈமானோடு வாழக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் நசீபாக்குவானாக என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.